அண்ணா சொல்லுங்கண்ணா, இந்த க படத்தோடைய கருத்து என்னண்ணா? அந்த teaser வெளியில வெளியிட்டு இருக்காங்க.
இல்லை, இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஜென்ரலாக ஒரு கேரக்டர் அப்படின்னு பண்ணிருக்கலாம். ஒரு சமுதாயத்தை, அதாவது பிராமின் சமுதாயத்தில் இருக்கிற ஒரு ஃபேமிலியில் இருக்கிற ஒரு பொண்ணு இந்த மாதிரி அப்படின்னா இது எவ்வளோ பெரிய இது. பிராமின் எதையுமே கேட்க மாட்டான், நீங்கள் குட்ட குட்ட அப்படியே தான் இருப்பானோ சொல்லுங்க. எவ்வளோ பெரிய தவறு. ஒரு நல்ல படம் எடுக்கிற vetrimaran அப்படின்னா நமக்கு பயங்கர சந்தோஷம். ஐயோ மிகப்பெரிய, நானே நிறைய வாட்டி அவர் படத்தில் ஒரு சீன் நடிக்க மாட்டோமான்ற ஏக்கத்தில் இருந்தவன். இப்போ தொடர்ந்து நீங்கள் இப்படியே வந்து சித்தரிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ என்ன, இப்போ இந்த படத்தை பார்க்கறதுக்கு எல்லா தரப்பும் போவாங்க. அப்போ இந்த பிராமின் குடும்பத்திலும் போவாங்க. போகும்போது அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு சொல்லுங்க.
ஒரு சமுதாயத்தை குறிவைத்து அவர் தாக்குற மாதிரி இருக்கானே.
நீங்கள் அதில் டீசர்லேயே பார்த்துருப்பீங்களா சார்? சார் இவ்வளோ நாள் நான் இதை பற்றி எதுவும் பேசுனதில்லை சார். இப்போ முதல் முறையாக பார்த்தபடியா ஏன் வந்துட்டு இதுவே வந்துட்டு அவர் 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 குடும்பத்துலையோ அவர் சேர்ந்தவங்களையோ இந்த மாதிரி நடந்தால் அவர் சும்மா இருப்பாரா? தப்பு தப்பு தானே சார். ஆ திருப்பி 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 இந்த மாதிரி பிராமின்ஸு அவங்கள இது இது பண்ணுறது அது பண்ணுறது என்ன இது கதை? இவன் கதை எவனும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுனால எது வேணா பண்ணலாமோ? அப்புறம் எதுக்கு சார் இவருக்கு அந்த விருதெல்லாம் தர்றாங்க? எப்படி இன்னொரு இன்னொரு சமுதாயத்தை அசிங்கப்படுறதுக்காக அந்த விருது வாங்குறாரோ? தப்பு சார், அதெல்லாம் ரொம்ப தவறு சார். எவ்வளோ தூரம் அவர் மேலே ஒரு ரெஸ்பெக்ட் வச்சுருந்தேன்னா அவ்வளோக்கு அவ்வளோ எனக்கு சங்கடம் சார். இல்லை ரொம்ப தப்பு சார் இதெல்லாம். இப்போ இதை இந்த படத்தை வந்து சத்தியமாக இந்த காலேஜ் பொண்ணுங்க இவங்க எத்தனை பேரும் பார்ப்பாங்க சார். அப்போ இந்த படத்தில் இவர் என்ன அறிவுறுத்துறாரு சொல்லுங்க? இது டைட்டில் பேட் கேர்ள்ஸு, பிராமின் குடும்பத்துலேருந்து ஒரு கேரக்டரை போட்டு பேட் கேர்ள்ஸு. ஏன் உங்க அப்புறம் நான் வேணாம் சார், தப்பு சார், அதெல்லாம் ரொம்ப தவறு சார். அவர் வழிகாட்டியாக இருக்கணும் சார், அதை விட்டுட்டு இப்படி பண்ணக்கூடாது சார். அடுத்த ஜெனரேஷன் சீரழியுதுன்னா இந்த மாதிரி இலவெல்லாம் பார்க்குறவங்க சீரழியுது சார். ஏற்கனவே சீரழிஞ்சு தான் கிடக்குது, ஓகேங்களா? இன்னும் மேற்கொண்டு அதில் எண்ணெயை ஊற்றி தீபத்தை ஏற்றுறது வேலையாக தான் இருக்கார் போட்டுருக்கு vetrimaran சார். சரியா பிரதர்?
இது மாதிரியான படங்கள் வந்து இளம் சமுதாயத்துல ஜாதியல் ரீதியான
டோட்டலாக டோட்டலாகவே இதாகும் சார் வீரா சார், டோட்டலாகவே இதாகும் சார். நீ நினச்சி பாருங்க, இது பார்த்துட்டு வெளியே வருவான் சார், அவர் மைண்ட் செட்டில் வருவான் சார். இப்போ அவன் நோக்கம் என்னவா இருக்கான், ஓ இந்த சமுதாயத்தில் இருக்கிற பெண்கள் இப்படி தான் அப்படின்னு. இது என்ன இது? இதுக்கு vetrimaran
ஒரு திரைப்பட நடிகரா உங்களுடைய கருத்து என்ன சார் இந்த படத்துக்கு, இந்த படத்தினுடைய டீசருக்கு? ஆ கேக்குது சார், கேக்குது.
badgirl வச்சார் இல்லையா டைட்டில்,
ஆமா சார், ஆமா சார்.
டோட்டல் யூனிட்டே பேட் பாய்ஸ் தான்.
Okay sir.
அப்போ உனக்கு எவ்வளோ வக்கரம் தான் இந்த படத்தை எடுப்ப நீங்க.
ஓகே.
இது தர தயாரிப்பு வேற இவர். ரொம்ப தப்பு சார் இதெல்லாம். நீங்கள் ஜெயிச்சிட்டதுனால எது வேணா சொல்லுவீங்க, நான் கேட்டிருப்பேன். இன்னொரு தடவை பிராமினை இழிவுபடுத்துற மாதிரி எடுத்தாருன்னா ஃபர்ஸ்ட்டு அவர் வீட்டு வாசலில் உட்கார்றது நானாக தான் இருப்பேன், அது யாராக இருந்தாலும் சரி.